ஒரு நாள் கோதுமை தவிர்த்து அவங்க கோதுமை ரவை உப்புமா அந்த மாதிரி. சென்னை தட்டப்பாறை நிறைய விழுப்புரத்தில் ஒன்று
பிறந்தவங்க ரெண்டாயிரத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி எட்டு.
சார்
தேங்காய் சாதம் போடுறோங்கம்மா. புதன்கிழமை உப்புமா போடுறோம். வியாழக்கிழமை புளி சாதம் போடுறோம். வெள்ளிக்கிழமை பொங்கல் சாம்பார் போடுறோம்.
ஓ, மெனுல இருக்கு.
சனிக்கிழமை இட்லிங்கம்மா. ஞாயிற்றுக்கிழமை பூரிங்கம்மா.
ஞாயிற்றுக்கிழமை ஆனால் பிள்ளைங்களே இந்த புளிசாதம்
பூரி காலையில போடுறோம்.
நீ இருங்கம்மா.
புளிசாதம்
இன்னொரு சாப்பாடு என்ன சாப்பாடு? கப்பு சூப்பராக கப்பு.
அவங்க மத்தியானம் ஃபுல்லாக ஒயிட் ரைஸ் வைக்கிறீங்களா?
ஆமா, ஒயிட் ரைஸ் வைக்கிறோம்மா. ஈவினிங்ல சப்பாத்தி ரெண்டு நாள் போடுறோம்மா.
ம்.
இல்ல சாதம் ரசமும் போடுறோம்.
பட் இது படி தான் போட்டீங்க.
அப்படியே தான் இருக்கும்.
சார் நீங்கள் சார் நீங்கள் அப்படி போயிடுங்க சார். அப்படியே அப்படி கொஞ்சம் பின்னாடி போயிடுங்க சார்.
கொண்டைக்கடலாம் அமுச்சு தரீங்களா பிள்ளைங்களுக்கு?
இருங்க இருங்க இருங்க, கிட்ட நீங்கள் வராதீங்க.
தினத்தில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதியார் அவர்கள் இந்த குழந்தைகள் இல்லத்துக்கு வந்து திடீர் விசிட் ஆய்வு பண்ணதில் வந்து உள்ளுக்குள்ளே வந்து சரி அந்த பணியாளர்கள் உள்ளே இல்லை, சூப்பரண்ட் இல்லைன்ற மாதிரி பார்த்து நடவடிக்கை எடுக்க சொன்னாங்க. அதுபோல் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. மட்டுமில்லாமல் இது என்ன மாதிரி நடக்குது, எத்தனை பேருக்கு பயன் தருது, முறையாக நடக்குதா இல்லையான்ற மாதிரி இதை வந்து ஒரு ஆய்வு செஞ்சு அறிக்கை தரணும்னு சொல்லிட்டு எனக்கு அறிவுறுத்தின்படி இன்றைக்கி வந்து இந்த நே இந்த இடத்த நேராக பார்வையிட்டிருக்கோம். ஸ்டாஃப்கிட்ட கேட்கும்போது நாங்கள் பாதி பேர் கொஞ்சம் லேட் ஆகிட்டோம், வாசலில் மாட்டிக்கிட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் வாசலில் தான் நின்னோன்ட்டு. இருந்தாலும் அந்த முதலமைச்சர் வரும்போது அன்றைக்கி அவங்க இல்லாமல் போனது தப்பு தான். அதனால் முறையாக நீங்கள் சீக்கிரம் ஒன்பதே காலுக்கெல்லாமே, ஏன்னா ஒம்பதரை அவங்களுக்கு ஸ்கூல் டைமாக, ஹாஸ்டல் அந்த வா இவங்க மட்டும் ஹோமில் இருக்கிறவங்க மட்டும் உள்ளே இருந்திருக்கிறாங்க, தங்கியிருக்கிறாங்க. அதுபோல் குவார்ட்டர்ஸ்லேயும் தங்கியிருக்கிறாங்க, ஹோம் சூப்பர்ண்டு இருக்கிறாங்க. நேற்றைய நேரத்தில் வந்து இனி நடக்காது, நாங்கள் சீக்கிரம் வந்துடுவோன்ற மாதிரி அவங்களுக்கு அறிவுரை பண்ணியிருக்கிறோம். நல்லா முறையாக இது முறையாக அதை வந்து எல்லா பிள்ளைங்களை பார்க்கணும். ஏன்னா எதிர்கால தலைவர்கள் அவங்க ஆதரவு இல்லாதனால தான் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. நம்ம அவங்களுக்கு எல்லா வசதியும் செய்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்த பிள்ளைங்களோட இன்னும் நாங்கள் ஸ்கூலில் போய் பிள்ளைகளையும் பார்த்துட்டு அவங்க என்னென்ன கே கேட்குறாங்களோ அவங்களுக்கு வேண்டிய அந்த ரூம் தங்குற இடங்கள் பார்வையிடலாம், தங்குற இடங்கள், அவங்களுக்கு வேண்டிய கட்டில்கள் எல்லா உதவியுமே முதலமைச்சர் வந்து செய்ய சொல்லியிருக்கிறாங்க. கட்டில் வாங்கி கொடுக்கணும், அவங்களுக்கு எல்லா வசதியும், பிள்ளைங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாம் தாராளமாக கிடைக்கணும், நல்ல முறையில் புதிய யூனிஃபார்ம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் அறிவுறுத்தியிருக்காங்க துறைக்கு. ஆகவே துறை செயலரும் நாங்களும் இன்றைக்கி வந்திருக்கோம். நிச்சயமாக அவருடைய அறிவுரைப்படி பிள்ளைகளுக்கு கட்டில் வசதி, பெட்ஷீட்டு, அவங்களுக்கு துண்டு மட்டும் வித் என்ன அவங்க யூனிஃபார்ம், புது யூனிஃபார்ம் எல்லாம் எடுத்து கொடுக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மட்டும் தொடங்கியிருக்கு.
கேரளா.
நேற்று வந்து ஒரு ஆய்வுக் கூட்டம் நடத்தினோம் நாங்கள் திருப்பூரில். மேடம் குறைய ஆரம்பிச்சிருக்குன்ற மாதிரி ஒரு நல்ல செய்தி கிடைத்தது. அதுபோல் இங்கே வந்து பதினேழு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் வரைக்கும் பதினேழாயிரத்தி இரநூத்தி நாற்பது குழந்தை திருமணம் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளதுங்க. அதில் ஏற்கனவே நடந்த திருமணங்களுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது எஃப்ஐஆர் போட்டிருக்கு, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கு. இந்த மே இருபத்தொன்னுலேருந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வரைக்கும் எண்ணூற்றி அறுபத்தாறு எஃப்ஐஆர் நம்ம ஆட்சி அமைஞ்ச அப்புறம் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கு. சட்டப்படி நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கு. அந்த நடவடிக்கையும் வந்து த பெற்றோர்களுக்கு உதவுறதுக்கும் சமூக நலத்துறை மூலமே செய்து வருகிறோம், சட்ட உதவியுமே.